மாண்ட பிணத்துக்கு மாலை சூட
பிணத்துக்கு மாலை போய்
என்னடி பண்ணிக்கிற? டைம் நாடி ஆகுது.
அம்மா அம்மா,
மகளே, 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 படுபாவி பணத்துக்காக ஆசைப்பட்டு இழுத்து போகின்றாலே இறந்துவிட்ட பிணத்திற்கு மாலை சூடுவதற்காக என் மகளை பிரிந்து நான் எப்படி இருப்பேன்? திருமணத்துக்கு வரவேண்டும் என்னை தடுத்து நிறுத்தி விட்டு போகின்றாள். ஐயோ மகளே, உன்னை பிரிந்து நான் எப்படி உயிர் வாழ்ந்த மகளே பத்மாவதி.
நிஜமா
இறந்திருக்கு என்பானை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா,
இதுவரை ஒருவரையும் காணவில்லை. விடியற்காலாகிவிட்டது. என் மகனுக்கு திருமணம் நடக்குமோ நடக்கும்.
வருவாங்க வருவாங்க, நடக்குங்க, உக்காருங்க.
ஐயா வருவாங்க ஐயா, உட்காருங்க, வருவாங்க.
நான் இட்டுன்னு வர வந்தான் அண்ணா.
தம்பி.
யாராவது வருவான்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், யாரும் வரவில்லை.
ஆமாம்பா. இல்லை,
இனிமேல் வருவார்களோ வரமாட்டார்களோ தெரியவில்லை. எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும்.
அதுதான் நல்லது.
யாரோ வராங்க போல் தெரியும்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பால்வாடி ஆயா மாதிரி
அதேதான் அதேதான். என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. ஏம்மா கேக்குதா? கேக்குதா?
கேக்குதேம்மா.
உன்னை யாருங்க கூப்பிடலம்மா, நீ வாயாடின்னு தெரிஞ்சிச்சு எனக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க வரும்போது. என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. வரும்போது
அது வேற தேவடியா தேவடியா.
ஒரு அரை சவரம் ஒரு சவரம் ஒரு சவரம் வேண்டாம், ஒரு கால் சவரம்.
கரெக்டாக
ஏம்மா விட்றி அம்மா, நீ என்னது மாடா ஆடா என்ன கூட பாக்குறவங்கள கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கிற, கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கிறேன்.
பால் குடிச்சுங்க அடுப்பு.
அந்த கடுவட்டி பால்காரங்க சொல்லுமா?
அந்த மாதிரியே
பாலுக்கு கறக்கணும். டைம் வந்துச்சு.
எல்லாம் வந்திருக்கு. ஒரு கால் சவர அரை சவர எடுத்து வந்து மொழி போடுங்க. இன்னைக்கு நீங்க போட்டீங்கன்னா நாளைக்கு நான் போட போறேன், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஆமா. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், பத்திரிக்கை கொடுக்கணும் தப்பா நினைக்க போறீங்க.
மாற்றி மாற்றி போடு.
திடீர்னு லவ் பண்ணிட்டா அவன், அதனால பத்திரிக்கை அடிக்கல.
பத்திரிக்கை அடித்தா பத்திரிக்கை நோவும், அதனால தான் அடிக்கலை.
தெரிஞ்சுதான் தாலி கட்டிக்குவா.
அடிச்சா.
அண்ணா யாரை கேட்டுங்க, நம்ம கேட்கக்கூடாது.
எட்டி நடை போட்டு வீர நடை போட்டு சென்று வா, வென்று வா.
வணக்கம் வணக்கம். நல்லா இருப்பா, நல்லா இருப்பேன்.
யாரை பார்க்குறது? ஆ
புரியுதா? அம்மா கிட்ட காலைல வா, மட மட மடமன்னு போட்டு விட்டுறேன்.
என்னத்தா
புரியுதா?
யார் பார்க்குறது?
இது மதிவதனாபுரி நாடா?
ஆமாம், இல்லை வேலைக்காரன் மன்னர் அதோங்கிறார்.
மன்னர் நீங்களா? வேலைக்காரர். உங்களுக்கு எது நல்லா இருக்குதோ இல்லையோ, இந்த சைடில் ஒரு ரெண்டு வேலை முடிக்குது பாரு, அருமையாகுது.
ஆ ஆ
பவுடர் ஓவர் ஆச்சியா?
காட்டு.
மண்ணா வணக்கம். மண்ணா, நான் மங்களபுரி நாடு.
வாழ்கம்மா. எந்த நாடு? எதற்கு இங்கு வந்திருக்கிறார்?
தண்டோரா போட்டு அல்லவா?
இறந்திருக்கு என் மகனை மணக்க வருவாருக்கு நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பணம் கொடுப்பா பரசாத்தை.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா?
Yes correct.
நீ தான் கட்டிக்க போற,
நான் அன்பு, நான் முறைத்தது என்ன?
அவங்க தான் கட்டிக்க போறாங்க.
கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் பெறுவார். இவளுக்கு ஏற்கனவே திருமணம் இருக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்குது. இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
நிஜமா கல்யாணம் ஆச்சுன்னு தள்ளி வச்சிடாதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் 10 நாள் ஆகுது.
வேண்டா,
நான் சும்மா தான் இருக்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் ஒன்று எடுத்துடுறேன்.
விளங்காதவன, கண்டதை தின்னாத, உடல் கெட்டு போயிடும்.
ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு பெருசு போகுதுன்னா.
அதை நான் மெர்சிமா மாட்டேனான்னு கேட்குறேன்.
டேய்
ட்ரை பண்ணு, கிடைக்கும்.
குடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
நிஜமா
ஏற்கனவே எய்ட்ஸ்ல போய் வந்தவன், எனக்கு அந்த எண்ணம் வருதா?
ஐயா எனக்கு வானா சுவாமி, எனக்கு வேண்டாம்.
மன்னா,
அம்மா,
உன் மகனை மணப்பதற்கு எனக்கு அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
அனைத்தும் இருக்கு, ஆனால் உனக்கு அறிவில்லை.
ஏன் அறிவில்ல?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் வருமா?
ஓ, உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா,
இந்த தாலியை அறுத்து போட்டுடுறேன்.
ஐயோ,
பார்த்தாயாடா, இப்பேற்பட்ட பத்தினி ரவித்தை இதுவரை மண்ணிலே பார்த்தது.
இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போதான்.
2024 நியூ மாடலே இதான்.
அப்படியா?
அப்போதான் சவர வேலை குறையும்.
மணமகள் நான் அல்ல,
ஆ
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்றாய்.
என் மகள் இருக்கின்றாள். இதை அழைச்சிட்டு வரேன். ஏ உண்ணாமல
எப்பா அது ரவுடி பொம்பளை போல இருக்குது.
படிப்பே கழிச்சு பாரு. கட கடவுளே.
அம்மா, உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தான் ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை?
என் மகன் உயிர் பெற வேண்டும் என்று ஒரு பெண்ணின் வாழ்க்கை அல்லவா பலியாக்கி விட்டேன். நான் அன்பு, நான் முறைத்த வண்ணமே அனைத்து பொன்னை மூலம் சேகரித்து வைத்திருக்கேன்.
ஆ ஆடுங்க, நான் ஒல்லாட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
சீக்கிரம் கொடுத்தனுப்பு.
நான் கோடு போட்டேன்.
நீ அந்த பக்கனா பெறல், இந்த பக்கனா பெறல்.
ஆமா, உன் சௌகரியம்.
பாதி ராஜ்யம் என்னுடையது.
உந்தே உந்தே.
ஐயோ கடவுளே.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சரி சரி, பேர் போடுவீங்கல்ல? என் பேரு பக்கத்தில் இனிஷியல் வந்து
ஆ ஆ என்ன பண்ணணும்? ஞாபகம் இல்லையா?
RKP போடுங்க.
ஆர்கேபியா? ஆர்கேபினாக்கா யார் பேர் பழகுதா?
இல்லை, நான் ஒரு இனிஷியலாக போட மாட்டேன்.
ஆ மொத்தம் சேர்த்து போட்டுக்க.
ஆ சரி சரி, நான் வரேங்க.
ஓ, 4-5 பேர் இருக்கிறாங்க பாரு. சரி பரவாயில்ல.
எல்லாருக்கும் பாய்.
ஆ.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
ஐயோ போகும்போதே அனாதை நாயே. ஏய், உனக்கு வாழ்த்து வந்தேன். உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆள் கிடையாது. அனாதை பொண்ண, இந்த பிணத்தோடு பிணமா இருந்து சாவடி அனாதை நாயே நாயே நாயே. பாய் பாய்.
கண்ணுட்டு தான் போனது உன்னை
என்னக்கா என்னவோ எனக்கு நேரம் சரியில்லைக்கா.
கண்ணுட்டு தான் சொல்லுங்குது. அதனால தான் கண்ணுட்டே சொல்லுங்குது.
ஓகேவா?
என்ன சொல்லிக்கிறேன்.
பாய். கையாட்டுமா? கேவா என்ன ஆட்டுறாங்க கேட்டுறாங்கன்னு சொல்ற?
நீ பண்ணுறத அவங்க பார்த்துக்கிறாங்களா? நான் தான் சொல்கிறேன்.
நான் எங்க ஆட்டுனது அவர் பார்த்துருந்தாரு.
நீ பண்ணத
பண்ணுதியா?
நீ நான் மட்டா பண்ணியா?
சரி வரேங்க. ஓ.
அன்பார்ந்த கலை என்பவர்களே, ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கிறான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் 3 முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான். இந்த பெண்ணாக பிறந்தவள் என்ன பாவத்தை செய்தாரோ, இந்த சின்னம் சிறுவயதிலே இறந்து போன பிணத்திற்கு மாலை சுமந்திருக்கிறாள் என்று சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமும் ஒரு இறந்து போன பிணத்திற்கும் உயிருக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்று சொன்னால் இந்த தங்க தாமலத்தட்டிலே அத்தனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற ஒரு பொருளுதவி செய்து இந்த அத்தனை பூக்கள் இந்த திருமண தம்பதியர் வாழ்த்தினார். இதில் யாராகி நல்மனதாகி அவர்களால் இருந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அத்தனை பூக்கள் எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டி மேல, கட்டி மேல, கட்டி
அம்மா பத்மாவதி, மாதள மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண் குலத்தின் பொன் விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டான். அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால் தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்கிறாள். அவள் மாமியார் வரவழைக்கிறார். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்று என்று சொல்கிறார். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரிய வைத்து விளக்கேற்றுவதல்ல. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவள் மணப்பெண்ணா இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்ற வேண்டும் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து வந்து ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு வாழ்வேன் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் நிதானமாகவே செயல்பட நான் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எது நடந்தாலும் நான் அதாவது சமயோசிதமாகவே நடத்தி செல்வம் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எது நடந்தாலும் நான் சகித்துக் கொள்ள ஏற்ற வேண்டும். அதற்காக தான் தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்து விளக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். இனிமக்கன் மகனே அல்ல, என் மகனை உன் கரத்திலே ஒப்படைக்கிறேன் தாயே. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையே உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெற செய்வது உன் கடமை அம்மா. என்னை மன்னித்து விடு, நான் வருகிறேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அம்மா பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. செத்து போன பிணத்துக்காக தாலி கட்டிருக்காங்க. நீ எல்லோரும் எழுந்து வந்து இந்த பூவை எடுத்து இந்த அம்மா மேலே போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு அஞ்சப்பத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு தான் ஒரு தர்மம். அம்மா வாங்க, ஐயா வாங்க, யாரும் கூச்சப்படாதீங்க. நீங்கள் வந்து மனமாற வாழ்த்துனீங்கன்னா செத்து போன ஸ்ரீமணி உயிர் உங்களால் மீண்டு வந்தாலும் வரலாம். எல்லோரும் வாங்க, வாழ்த்துங்க, வாங்க வாங்க வாங்க.
குத்து விளக்கு அணைந்ததம்மா, குமரிட்டு பாய்வதென்ன? மணியம்மா என்ற ஐந்தெழுத்து மறைந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததம்மா. மணியம்மா, உன் வாழ்வு குண்டோடு போனதம்மா. அம்மா, குருவி பறந்ததம்மா. அம்மா.
இன்னும் கொஞ்சம்.
அம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததம்மா. மணியம்மா, உன் வாழ்வு குண்டோடு போனதம்மா. அம்மா, குருவி பறந்ததம்மா. அம்மா. பாசமா பெற்றெடுத்த உனது மகன்கள் எல்லாம் அம்மா. பாசமா பெற்றெடுத்த உனது மகன் சரவணன், சின்னமுனியன், இளங்கோவன் மூவரும் கலங்கி துடிக்கிறார் அம்மா. உன்னை பிரிந்து கண்ணீர் வடிக்கிறார் அம்மா. அம்மா கதறி துடிக்கிறார் அம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததம்மா. மணியம்மா, உன் வாழ்வு குண்டோடு போனதம்மா. அம்மா, குருவி பறந்ததம்மா. அம்மா. பாசமா பெற்றெடுத்த உனது மகள்கள் எல்லாம்.